அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமம்தான் அமிட்டிவில். சகல வசதிகளும் நிறைந்த ஒரு பங்களா இருந்தது. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு ஆம் ஆண்டு இந்த வீட்டில் டிஃபேயா என்பவரின் குடும்பம் வசித்து வந்தது. அவர் வீட்டில் அவர், அவர் மனைவி மற்றும் அவரின் ஐந்து குழந்தைகளும் வசித்து வந்தனர். மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்ட குடும்பத்தில் நவம்பர் மாதம் ஒரு நாள் அதிகாலை மூன்று புள்ளி பதினைந்து மணிக்கு இந்த வீட்டில் ஒரு பயங்கர சம்பவம் நடந்தது. டிஃபேயாவின் இருபத்து மூன்று வயது மகன் ரேனால்டு டிஃபேயா என்பவர் அதிகாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திற்கு எழுந்து வீட்டில் இருந்த துப்பாக்கியை எடுத்து வீட்டில் உள்ள மற்றவர்கள் தங்கியிருக்கும் அறைகளுக்கு சென்று அங்கு தூங்கிக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் வரிசையாக சுட்டுக் கொலை செய்தார். அவர் தனது தாய், தந்தை மற்றும் உடன் பிறந்தவர்கள் நான்கு பேர் என மொத்தம் ஆறு பேரை கொலை செய்தார். இந்த தகவலை அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அங்கிருந்த ரேனால்டை கைது செய்தனர். அவரிடம் போலீசார் விசாரித்த போது தன்னை ஏதோ ஒரு குரல் செய்ய சொல்லி வற்புறுத்தியதாகவும் அதனால்தான் நான் இப்படி செய்ததாகவும் வாக்குமூலம் அளித்தார். ஆனால் போலீசார் அவர் தண்டனையில் இருந்து தப்பிப்பதற்காக ஏதோ பொய் சொல்லுகிறார் என்று கூறி அவர் மீது வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். அவருக்கு ஆயுள் தண்டனையும் கிடைத்தது. ரொனால்ட் தற்போது நியூயார்க்கில் உள்ள ஒரு சிறையில் இன்றும் கைதியாக இருந்து வருகிறார். கொலை நடந்த அந்த வீடானது பராமரிப்பின்றி போனதால் அந்த வீடு விற்பனைக்கு வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜார்ஜ் லட்ஸ் என்பவர் இந்த வீட்டை விலைக்கு வாங்கினார். கொலை நடந்த வீடு என்பதால் இந்த வீட்டை வாங்க யாரும் முன்வரவில்லை. மிக அதிக மதிப்பினான இந்த பங்களாவை மிக குறைந்த விலைக்கு ஜார்ஜ் லட்ஸ் வாங்கினார். அவர் தனது மனைவி கேத்தி மற்றும் மகன்கள் டேனியல் மற்றும் கிறிஸ்டோபர் ஆகியோருடன் அந்த வீட்டிற்கு குடி புகுந்தார். பெரிய அளவிலான இந்த வீடானது மிக குறைந்த விலையில் கிடைத்ததை எண்ணி மிகவும் சந்தோஷமாக லட்ஸ் இருந்தார். ஆனால் அந்த சந்தோஷம் வெகு நாட்களுக்கு நிலைக்கவில்லை. வீட்டிற்குள் அவர்கள் குடிவந்ததும் ஏதோ ஒரு மர்ம சம்பவங்கள் அந்த வீட்டிற்குள் நடக்க துவங்கின. அவர்களை யாரோ கண்காணிப்பது போலவும் அவர்களை சுற்றி யாரோ ஒருவர் இருப்பது போலவும் அவர்கள் உணர்ந்தனர். இது மட்டுமல்ல, தினம் தினம் ஏதோ விஷயம் வித்தியாசமாக நடக்கத் துவங்கியுள்ளது. லட்ஸ் அவர் வீட்டின் சுவர்களிலிருந்து பிசுபிசுப்பான ஏதோ ஒரு திரவம் வெளியேறுவதை கவனித்துள்ளார். அது என்னவென்று அவருக்கு புரியவில்லை. அதன் பின் அவர்கள் வீட்டில் வளர்க்கும் பன்றிகள் யாரும் இல்லாத வீட்டை உற்று பார்த்து மிரண்டபடியே இருந்தன. அதன் கண்களில் சிவப்பு நிறங்களில் ஏதோ தெரிந்துள்ளது. ஆனால் இவர் பார்க்கும்போது வீட்டிற்குள் ஏதுமில்லை. இதைவிட உச்சகட்டமாக லட்ஸ் இரவு தூங்கும் போது ஒருமுறை அதிகாலை.